அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to our channel Hana's Corner. இந்த சென்னை ஸ்டைல் பாய் வீட்டு கல்யாண பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. பொதுவாக நமக்கு பிரியாணி சரியாக வராமல் போகிறதுக்கு ரெண்டே காரணம் தான் இருக்கும். ஒன்று, அந்த பிரியாணியோட ரைஸ் குழஞ்சிரும், இல்லைன்னா அரிசியாக இருக்கும். இதில் நான் சொல்கிற டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கரெக்டான 100% பெர்ஃபெக்ட் மெத்தடில் சூப்பரான பிரியாணி செய்யலாம். இந்த 1 kg mutton biryani 8 பேர் தாராளமாக சாப்பிடலாம். 1 kg ரைஸும் 1.5 kg மட்டனும் நான் எடுத்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1.5 கிலோ மட்டனை நம்ம ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கிறலாம். அதை நல்லா கழுவி குக்கரில் போட்டு நம்ம 100 கிராம் இஞ்சி 100 கிராம் பூண்டு எடுத்து அரைச்சி வச்சதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை எடுத்து இதில் சேர்த்து 100 ml தயிரையும் இதோடு சேர்த்து ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாய் பொடி, கொஞ்சம் உப்பு எல்லாம் போட்டு இதை நான் ஒரு 10 to 15 minutes pressure cook பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா ஒரு அடிகனமான பாத்திரத்தில் நான் 150 ml oil விட்டுருக்கேன். அதில் ஒரு 6 பட்டை, ஏலக்காய், லவங்கம் எல்லாம் 6 6 நம்பர் போட்டுட்டு 400 கிராம் வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். வெங்காயம் இந்த அளவு கோல்டன் ப்ரௌன் ஆனதும் அரைச்சி வச்ச 100 கிராம் இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு 100 கிராம், இஞ்சி 100 கிராம் சேர்த்து அரைச்சி வச்ச விழுது. இதிலிருந்து தான் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து கறி வேக வைக்கும்போது யூஸ் பண்ணோம். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டதுமே அடுப்பை சிம்மில் வச்சு லோ ஃப்ளேமில் தான் ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வதக்கி விடணும்.
வெங்காயம் வதங்குறது பிரியாணிக்கு எவ்வளோ முக்கியமோ அதே அளவு இஞ்சி பூண்டும் நம்ம லோ ஃப்ளேமில் வதக்கி விட்டுறணும், பச்சை வாசனை போகிற அளவு. இப்போ புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நான் நறுக்கி சேர்த்துக்கிறேன். அதாவது அரைக்கட்டு புதினா, அரைக்கட்டு கொத்தமல்லி. இப்போ ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது ஒரு 10 கிராம் அளவு இருக்கும். இந்த டீஸ்பூன் அளவு தான் நான் சேர்த்துருக்கிறது. ரொம்ப காரம் பிடிக்காதவங்க இதில் 3/4 டீஸ்பூன் போட்டுக்கிறலாம். காரம் நல்லா சேர்த்துக்கிறவங்க இது ஃபுல்லாக நம்ம ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக நல்லா குமியெல்லாம் சேர்த்துக்கிறலாம். இது நல்லா அடி பிடிக்காமல் நல்லா நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். லோ ஃப்ளேமில் தான் இப்போ அடுப்பு இருக்குது. இப்போ எந்த பவுலில் நம்ம வெங்காயம் எடுத்துக்கிட்டோமோ அதே பவுலில் தக்காளி 400 கிராம் நறுக்கி வச்சுருக்கேன். அதோட ஒரு 2 டீஸ்பூன் உப்பையும் சேர்த்து 6 பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். தக்காளி சீக்கிரம் வேகணுங்கிறதுக்காக நான் தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு 2 நிமிஷம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். இந்த நம்ம ஸ்டார்டிங்கில் இருந்து இந்த தக்காளி கிரேவி கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் நம்ம பார்த்து பார்த்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த அளவு தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததும் இப்போ தயிர் 100 ml சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம கறி வேகும்போது 100 ml தயிர் சேர்த்துருக்கோம். மொத்தம் 200 ml தயிர் நம்ம பிரியாணிக்காக சேர்க்கணும். அதையும் சேர்த்து நல்லா இந்த கிரேவியோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ குக்கரில் வேக வச்ச கறி நல்லா அந்த தண்ணியை நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த கறியை மட்டும் இந்த மசாலாவோடு சேர்த்து ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வேக விடலாம். அது ஒரு 100 ml அளவுக்கு அந்த தண்ணி விட்டுருக்குது. அதை நம்ம தனியாக கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம ஒரு 800 ml நம்ம தண்ணி அளந்து எடுத்துக்கிறலாம். நம்ம இப்போ அளந்து வச்சுருக்க தண்ணியை இந்த கறியோடு சேர்த்து அதை ஒரு அரை மணி நேரம் லோ ஃப்ளேம்லேயே வேக விடலாம். ஏற்கனவே நம்ம 10 நிமிஷம் ப்ரெஷர் குக் பண்ணியிருக்கோம். இன்னொரு 10 நிமிஷம் கிரேவியில் கொதிச்சிருக்கு, அது மீடியம் ஃப்ளேமில். இப்போ லோ ஃப்ளேமில் ஒரு அரை மணி நேரம் கொதித்ததும் கறி நல்லா சாஃப்டாக ஜூஸியாக வெந்திருக்கும். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு இருக்கான்னு நம்ம இந்த ஸ்டேஜில் செக் பண்ணி பார்த்துக்கிறலாம்.
இப்போ 1 கிலோ அரிசிக்கு 3 லிட்டர் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதில் 4 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை அதில் 5 நிமிஷம் கொதிக்க வச்சு வடித்து எடுத்துடலாம். கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ்லேயே நம்ம அரிசியை இந்த மாதிரி ஒரு கரண்டியில் வடித்து எடுத்து எடுத்து நம்ம பிரியாணியில் சேர்த்துடலாம். 5 மினிட்ஸ்க்கு மேலே வைக்கக்கூடாது, அரிசி குழஞ்சிரும். எடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு அரிக்கரண்டியில் அள்ளி அள்ளி நம்ம எடுத்து இதில் போட்டுடலாம். மிச்சம் இருக்கிறத இந்த வடித்தட்டில் போட்டு நான் இந்த ரைஸை சேர்த்துக்கிறேன். இப்போ அந்த கறிலாம் மேலே வராத மாதிரி நம்ம லைட்டாக கரண்டியை விட்டு அந்த மசாலா தண்ணி மேலே ரைஸ்க்கு மேலே வர்ற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறணும். நம்ம தண்ணி அளவு 800 ml விட்டுருக்கோம். இப்போ நம்ம ஒரு 100 ml தண்ணி மட்டும் மேலே நான் சேர்த்துக்கிறேன். அது கூட நம்ம இப்போ அரிசி நம்ம வடித்து போடும்போதும் அந்த அரிசியிலையும் தண்ணி லைட்டாக இருந்திருக்கும். எல்லாம் சேர்த்து 1 லிட்டர் தண்ணி நம்மளுக்கு கணக்கு கரெக்டாக இருக்கும். 1 கிலோ ரைஸ்க்கு 1 லிட்டர் தண்ணி கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி தண்ணி மேலே லெவலாக இருக்கணும். இப்போ நம்ம தம் போட்டுடலாம். தம் போடுறதுக்கு ஒரு பழைய இரும்பு தோசைக்கல்லை நல்லா ஃபுல் ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் வச்சு அது மேலே இந்த பிரியாணி பாத்திரம் மூடி போட்டு தம் போட்டுடலாம். அடுப்பு இப்போ நல்லா ஃபுல்லாக தான் இருக்குது. நல்லா கல் சூடாகட்டும். இப்போ அதுக்கு மேலே நம்ம வடித்த அந்த தண்ணி சுடு தண்ணி பாத்திரத்தையும் எடுத்து வச்சிடுறேன். கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ்லேயே இப்படி சைடில் ஆவி வரும், நல்லா தெரியுது பாருங்கள். இப்போ நம்ம ஃபுல்லாக சிம்மில் வச்சிடணும். இப்போ சிம்மில் வச்சு கரெக்டாக 15 மினிட்ஸ் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஒரு 5 செகண்ட்ஸ் அடுப்பை ஃபுல் ஃபாஸ்ட்டில் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு 15 மினிட்ஸ் கழித்து திறந்து பார்க்குறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. மாஷா அல்லாஹ் சூப்பராக வந்திருக்கு பிரியாணி. இதில் சொன்ன இதே மெஷர்மெண்ட்டோடு நீங்களும் செஞ்சு பாருங்கள். நீங்களும் 100% பெர்ஃபெக்டான பாய் வீட்டு கல்யாண பிரியாணி ஈஸியாக செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைத்து அன்பான உள்ளங்களுக்கும் எங்கள் அன்பான சலாம்.